Hi friends, welcome to our channel. தை மாதத்தில் வரக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று உங்களது இல்லத்தில் வாராகி அம்மன் வழிபாட்டை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற தீராத கடன் பிரச்சனை என்பது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒருவரது இல்லத்தில் கடன் பிரச்சனையோ, கணவன் மனைவிக்குள் பிரச்சனையோ அல்லது குழந்தைகள் படிப்பில் மந்தமாக இருந்தாலோ அவர்கள் கண்டிப்பாக இந்த வாராகி அம்மன் வழிபாட்டை குறைந்தது எட்டு பஞ்சமி திதியிலாவது செய்ய வேண்டும். தேய்பிறை பஞ்சமி திதி எண்ணிக்கை எட்டு என்றும் வளர்பிறை பஞ்சமி திதி எட்டு என்றும் நீங்கள் இந்த எண்ணிக்கையில் வாராகி அம்மனுக்கு வழிபாட்டை செய்ய வேண்டும். அதே மாதிரியே இந்த தீராத கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி திதி என்று இந்த நேரத்தில் நீங்கள் கல் உப்புடன் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து உங்களது இல்லத்தில் வைக்க வேண்டும். இந்த பொருட்களை கல் உப்புடன் சேர்த்து நீங்கள் வைக்கும்போது அந்த இல்லத்தில் தன வரவு என்பது வர ஆரம்பிக்கும். ஆகவே மறக்காமல் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை நடத்தி உங்களது இல்லத்தில் இருக்கின்ற தீராத கடன் பிரச்சனைக்காக கல் உப்பு பரிகாரத்தை இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் கல் உப்பு பரிகாரத்தை நாம் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். இந்த தை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி திதி அதீத சக்தி வாய்ந்த திதியாக இருக்கின்றது. இந்த நாளில் தங்களது இல்லங்களில் வாராகி அம்மன் வழிபாட்டை நடத்த வேண்டும். நம்முடைய குல தெய்வமாக இருக்கின்ற இந்த வாராகி அம்மன் என்பவள் நம்முடைய வருங்கால சந்ததியை கண்டிப்பாக காப்பாற்றுவாள். நமக்கு ஏதாவது ஒரு வழியில் கஷ்டங்கள் நம்மளை நெருங்கும் போது அந்த கஷ்டத்தை அவள் உடனடியாக தடுத்து அந்த கஷ்டத்தில் இருந்து நம்மை காப்பவளாக இருக்கின்றாள். காக்கும் தெய்வமாக இருக்கின்ற வாராகி அம்மன். நாம் வாராகி அம்மனை தொடர்ந்து இந்த பஞ்சமி நாட்கள் என்று வணங்கி வந்தோம் என்றால் நமது இல்லத்தில் இருக்கின்ற பலவிதமான பிரச்சனைகளை இவள் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாள். ஒருவருக்கு எதிரியினால் தொல்லையோ அல்லது தீராத கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, குழந்தைகளினால் பிரச்சனை அல்லது வீட்டில் யாராவது அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டு இருந்தாலோ கண்டிப்பாக அவர்கள் தங்களது இல்லத்தில் காக்கும் தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இதற்கும் மேலாக அன்னையாகவும் இருக்கின்ற வாராகி அம்மனை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வாராகி அம்மனை நமது இல்லத்தில் வைத்து வணங்கும் போது அவள் நம்முடனேயே நிரந்தரமாக தங்கி விடுவாள். நம்முடைய இல்லத்தில் வாராகி அம்மன் தங்கி இருக்கிறாள் என்பதை விட நாம் வாராகி அம்மனுடன் இல்லத்தில் தங்கி இருக்கின்றோம் என்பதை மிக மிக பெருமையாகும். ஆகவே மறக்காமல் வாராகி அம்மனை உங்களது இல்லத்தில் அழைத்து அவளுக்கு நீங்கள் பூஜைகள் செய்து ஒவ்வொரு பஞ்சமி திதி என்றும் நீங்கள் வணங்க வேண்டும். தினமும் உங்களால் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய முடியும் என்றால் கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தினமும் உங்களால் முடியாத பட்சத்தில் மாதத்தில் இரண்டு முறை பஞ்சமி திதிகள் வரும். ஒன்று வளர்பிறை பஞ்சமி திதி, இன்னொன்று தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி நாட்களில் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வருகின்ற ஆபத்தையும் எதிரிகளினால் தொல்லையையும் அவள் பொடி பொடியாக ஆக்கி உங்களை காப்பாற்றி விடுவாள். ஆகவே மறக்காமல் கண்டிப்பாக ஒவ்வொரு பஞ்சமி திதியன்றும் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை கட்டாயமாக செய்ய வேண்டும். நம்முடைய சந்ததியை காக்கக்கூடிய குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் காக்கும் தெய்வமாகவும் இருக்கின்ற இந்த வாராகி அம்மனை நாம் தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்பது அதீத சக்தி வாய்ந்த திதியாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாளில் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் படம் இருந்தால் படத்தை துடைத்து நெற்றியில் மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூ மாலை சாத்தி விரலி மஞ்சள் மாலை சாத்தி அன்றைய தினத்தில் அவளுக்கு நெய்வேத்தியத்தில் மாதுளை முத்துக்களுடன் தேன் கலந்து வைக்க வேண்டும். பால் சாதம் வைக்கலாம். அதே மாதிரியே இந்த நாளன்று ஒரு தேங்காயில் மஞ்சள் பூசி அதை உடைத்து இரண்டு மூடிகளிலும் பசும் நெய் சேர்த்து பஞ்சு திரி ஒவ்வொரு மூடியிலும் இரண்டு திரியாக போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு பால், தயிர், தேன், சர்க்கரை, நெய் இந்த ஐந்து பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்து அவளை துடைத்து வஸ்திரம் அணிவித்து இந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு வஸ்திரம் என்பது மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தை அணிவிக்க வேண்டும். அதே மாதிரியே பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தையும் அணிவிக்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனுக்கு மஞ்சள் நிறம் அல்லது பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தை அணிவித்தால் உங்களது இல்லத்தில் பண ஈர்ப்பு என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே மறக்காமல் படமாக இருந்தாலும் அந்த படத்தின் மேல் மஞ்சள் அல்லது பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தை அணிவிக்க வேண்டும். விக்கிரகமாக இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு நீங்கள் மஞ்சள் பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தை அணிவிக்க வேண்டும். அதே மாதிரியே அந்த விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு விரலி மஞ்சள் மாலை, செவ்வரளிப்பூ மாலை சாத்தலாம். வாசனை நிறைந்த மல்லிகைப்பூ மாலை சாத்தலாம். அன்றைய தினத்தில் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் படமோ விக்கிரகமோ இல்லை என்றால் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபச் சுடர் வடக்கு நோக்கி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். வடக்கு திசைக்கு உரிய நாயகிதான் வாராகி அம்மன். ஆகவே ஒரு தீபத்தை ஏற்றும் போது அந்த தீபச் சுடர் வடக்கு முகமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இந்த தீபத்தையும் சுற்றி நீங்கள் செவ்வரளிப்பூ மாலை சாத்தலாம், விரலி மஞ்சள் மாலை சாத்தலாம். அந்த தீபத்திற்கு நீங்கள் வஸ்திரமும் அணிவிக்கலாம். இந்த முறையில்தான் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனை எழுந்தருளச் செய்து நீங்கள் பூஜைகள் செய்ய வேண்டும். அதே மாதிரியே ஒருவரது இல்லத்தில் தீராத கடன் பிரச்சனை என்று இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக இந்த அதீத சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று கல் உப்புடன் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் வைக்க வேண்டும். கல் உப்பு என்பது உங்களது இல்லத்தில் மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள். இந்த கல் உப்பை நீங்கள் உங்களது இல்லத்தில் எப்பவுமே குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் குறைந்தது ஒரு கிலோ கல் உப்பு வாங்கி வந்து அந்த ஜாரில் கொட்டி வைத்தாலே உங்களது இல்லத்தில் மகாலட்சுமி தாயார் என்பவர் நிரந்தரமாக நித்தியவாசம் செய்வார். எந்த இல்லத்தில் மகாலட்சுமி தாயார் நித்தியவாசம் செய்கின்றாலோ அந்த இல்லத்தில் பணத்தட்டுப்பாடு என்பதே இருக்காது. சரி, இப்போ நாம் இந்த கல் உப்புடன் எந்தெந்த பொருட்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று பார்க்கலாம். ஒவ்வொரு பஞ்சமி திதி என்றும் நீங்கள் இந்த கல் உப்புடன் இந்த பொருட்களை சேர்த்து வைக்கலாம். ஒரு பஞ்சமி திதி என்று வைக்கின்ற இந்த கல் உப்பு பரிகாரத்தை அடுத்த பஞ்சமி திதி என்று நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது வளர்பிறை பஞ்சமி திதி என்று இந்த கல் உப்பு பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் தேய்பிறை பஞ்சமி திதி என்று திரும்பவும் இந்த கல் உப்பு பரிகாரத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பண கஷ்டம் தீரும் அளவுக்கு நீங்கள் இந்த கல் உப்பு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம். சரி, இப்போ நாம் இந்த கல் உப்புடன் என்னென்ன பொருட்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது பீங்கான் பாத்திரமோ எடுத்துக்கங்க. இந்த கல் உப்பு பரிகாரத்திற்கு எவர் சில்வர் பாத்திரமோ அல்லது பித்தளை செம்போ பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடியால் செய்த பாத்திரத்தை மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கண்ணாடியினால் ஆன கப்போ கிளாஸோ அல்லது ஒரு பாட்டிலோ எடுத்துக்கொண்டு அந்த கண்ணாடி பாத்திரம் நிறைகின்ற வரை கல் உப்பை சேர்க்க வேண்டும். கண்ணாடி பாத்திரம் கண்டிப்பாக கல் உப்பினால் நிறைந்து இருக்க வேண்டும். அந்த கல் உப்புக்குள் மறைத்து வைக்க வேண்டிய பொருட்கள் கல் உப்பின் மேல் மேலாக வைக்காமல் இப்போ சொல்ல போகின்ற இந்த பொருட்களை கல் உப்புக்குள் மறைத்து வைக்க வேண்டும். முதலாவதாக ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை நீங்கள் கல் உப்புடன் மறைத்து வைக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்தில் மகாலட்சுமி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும். பண ஈர்ப்பு என்பது கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். தன வரவை அதிகரிக்கக்கூடியதுதான் இந்த ஜாதிக்காய். அடுத்ததாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் ஜாதிக்காயுடன் சேர்த்து மறைத்து வைக்க வேண்டும். இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் சேர்த்து மறைத்து வைத்தாலே அந்த இல்லத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் பெருகி தனவரவு அதிகரித்து உங்களது இல்லத்தில் இருக்கின்ற பண கஷ்டம், தீராத கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்துவிடும். இப்போ இந்த ஜாதிக்காயையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைத்த கல் உப்பு பாத்திரத்தை எடுத்து உங்களது வீட்டில் எந்த இடத்தில் பணம் நகை வைக்கின்றீர்களோ அந்த இடத்தில் வைத்துவிட வேண்டும். வாராகி அம்மனிடம் ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு இந்த கண்ணா இந்த உப்பு பாத்திரத்தை எடுத்து உங்களது வீட்டு பீரோவில் வைத்துவிட வேண்டும். அடுத்த பஞ்சமி திதி என்று தான் இந்த கல் உப்பை நீங்கள் மாற்றிவிட்டு ஜாதிக்காயையும் எடுத்துவிட்டு புதியதாக கல் உப்பு, ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் என்று மறுபடியும் வைக்க வேண்டும். இந்த கண்ணாடி பாத்திரத்தில் வைப்பதற்கு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த நாணயத்தை வைப்பதினால்தான் பணத்தை கண்டிப்பாக ஈர்க்கும். ஆகவே மறக்காமல் பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஐந்து ரூபாய் நாணயம் இந்த மூன்றையும் சேர்த்து உங்களது வீட்டு பீரோவில் நீங்கள் வைத்து விடுங்கள். சரி, இப்போ நாம் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி திதி எப்போது வருகிறது என்று பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமி திதி தை மாதத்திற்கு பதினாறாம் நாள், ஜனவரி மாதத்திற்கு அதாவது ஆங்கில மாதத்திற்கு முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையில் வருகிறது. செவ்வாய்க்கிழமையுடன் வருகின்ற இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்பது கண்டிப்பாக அதீத சக்தி வாய்ந்த திதியாக இருக்கும். ஆகவே மறக்காமல் உங்களது இல்லத்தில் வாராகியம்மன் வழிபாட்டை செய்து அவளுக்கு இந்த கல் உப்பு பரிகாரத்தையும் செய்ய வேண்டும். இந்த கல் உப்பு பரிகாரத்தை செய்வதற்கான சரியான நேரம் மாலை, அதாவது வாராகி அம்மன் வழிபாட்டையும் நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம் அல்லது அதிகாலை சூரியன் உதயமாவதற்கு முன் செய்ய வேண்டும். இரவு நேரத்தில் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை செய்வதனால் அந்த இல்லத்தில் வாராகி அம்மனின் சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். எப்பவுமே சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகோ அல்லது சூரியன் உதயமாவதற்கு முன்போதான் வாராகி அம்மன் வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். இப்போ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டும். அதே மாதிரியே தான் இந்த கல் உப்பு பரிகாரத்தையும் நீங்கள் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்து முடித்துவிட வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.